ஓசூருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வருகை தொடர்பான அவசர ஆலோசனை கூட்டம். மாநகர மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூருக்கு வரும் 11ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தர உள்ளார். இதன் தொடர்பாக ஆயத்த பணிகளை மேற்கொள்வது குறித்து ஓசூர் மாநகராட்சியில் நேற்று மேயர் எஸ் ஏ சத்யா தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் துணை மேயர் ஆனந்தையா, மாநகர ஆணையாளர் ஷபீர் ஆலாம், மாநகர சுகாதார அலுவலர் மற்றும் பொறியாளர் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் எஸ் ஏ சத்யா தெரிவிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வரும் 11ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தர உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகரில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சாலை மேம்பாட்டு பணிகள் மற்றும் தூய்மை பணிகள் குறித்து ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதே போன்று மாநகராட்சி சார்பில் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் உடனடியாக அகற்றப்படுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி : ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வருகின்ற 11ஆம் தேதி பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஓசூருக்கு வருகை தர உள்ளார்கள். அந்த வகையிலே ஓசூர் மாநகரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநகராட்சி சார்பாக வரவேற்பது என்பதும், அதே போல மாநகரத்திலே செய்ய வேண்டிய பணிகள் துரிதப்படுத்தி இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் எங்களுடைய மாநகராட்சியுடைய துணை மேயர், ஆணையாளர் மற்றும் செயற்பொறியாளர்கள் மற்றும் எங்களுடைய CHO madam மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். இந்த ஆலோசனை கூட்டத்திலே சிறப்பாக ஓசூரை சுத்தமான ஓசூராக கிளீன் சிட்டி, கிரீன் சிட்டி போல வைக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் முடிவெடுத்து இன்றைக்கு துரிதப்படுத்தி கடந்த 2-3 மாதங்களாகவே நாங்கள் இந்த பணிகளை செய்து வருகின்றோம். மேலும் நம்முடைய ஓசூர் மாநகரத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அதே போல் குடிநீரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஓசூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குடிநீர் பிரச்சனை எங்கேயும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
அதைத் தொடர்ந்து குடிநீர் பிரச்சனை இல்லாத ஒரு மாநகரமாக மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எப்படியெல்லாம் செய்து தர வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டம் நடத்தி இந்த ஆலோசனை கூட்டத்தில் இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதை பற்றி இன்றைக்கு ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றோம். நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கின்றது. அதையும் கண்டிப்பாக படிப்படியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலைகளை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலுக்கு அதுவும் ஒரு காரணம், முக்கிய காரணம். அதை நம்முடைய பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் இரு சக்கர வாகனங்கள் செல்லவும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்லவும் வசதியாக அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி தரப்படும்.
பாகலூர் சாலை முடிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
பாகலூர் சாலை வந்து ஒரு பக்கத்துல வந்து முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிஎம் வரத்துக்குள்ள முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். அதே போல் தேசிய நெடுஞ்சாலை இன்றைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு.
அதுவும்.
படிப்படியாக போக்குவரத்து நெரிசல்களை குறைக்கப்படும், அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி நாங்கள் இந்த சின்ன சின்ன சர்வீஸ் ரோட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, உதாரணத்துக்கு பிருந்தாவன் நகர் ரோடு, அதெல்லாம் வந்து விரிவுபடுத்தி இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதெல்லாம் விரிவுபடுத்துறதுனால தான் இன்றைக்கி வந்து வண்டிங்கெல்லாம் சுலபமாக போகுது.